Podi idli பண்ணுறதுக்கு ரெண்டு இட்லிகளை இப்படி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். குட்டி குட்டி க்யூப்ஸாக, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. கத்தியில் கொஞ்சம் தண்ணியோ இல்லைன்னா எண்ணெயோ தடவிட்டோன்னா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டவ்வில் ஒரு வாணலியை வச்சு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு வரமிளகாயும் பிச்சு சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடியை சேர்த்துக்கிறேன். ஹோம்மேடு இட்லி பொடி தான். சேர்த்து நாலு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ரொம்ப சூடாக்காமல் சேர்த்துக்கிறது நல்லது. கட் பண்ணின இட்லிகளையும் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரசாரமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் இட்லி பொடியும் கூட கொஞ்சம் நல்லெண்ணெயும் மேலே தூவிட்டு, இட்லியிலையும் இட்லி பொடியிலையும் ஏற்கனவே உப்பு இருக்கிறதால நான் உப்பு சேர்க்கலை. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை தூவி மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு ஸ்பைசியான பொடி இட்லி ரெடி.